வணக்கம், welcome to Thanjavur Samayal. பாசிப்பருப்பு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதை செய்கிறதுக்கு 1 கப் பாசிப்பருப்பு, இதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது ஊறட்டும். இனிப்புக்கு 1 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். 1 கப் பாசிப்பருப்புக்கு 1 கப் வெல்லம் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இது கூட 1/4 கப் தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுபதம் எதுவும் தேவையில்லை. நல்லா இந்த மாதிரி கொதித்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். அதை ஆறட்டும். இப்போ இது 2 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு நல்லா ஊறி இருக்குது. தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சியில் அல்லது கிரைண்டரில் எதில் வேணாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கலாம். அரைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்து அரைக்கலாம், அல்லது இந்த மாதிரி வெள்ளைப்பாகை சேர்த்து அரைச்சிட்டு பத்தாததுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வெள்ளைப்பாகை கூட கலந்துக்கலாம். எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். மாவில் தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கணும். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். முழுசாக ஏலக்காய் அரைக்கிறீங்க அப்படின்னா இது அரைக்கும் போதே சேர்த்து அரைச்சிடலாம். ஏலக்காய் தூள் சேர்க்குறா இருந்தால் அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இது கூட 1/2 கப் துருவின தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு இதை மூடி வச்சு ஒரு 2 மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். இது புளிக்கட்டும். இப்போ 2 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டு இப்போ பணியாரம் செய்யலாம். மாவு கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு டம்ளரில் எடுத்துகிட்டு ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஊற்றுறதுக்கு. இப்போது பணியாரக்கல் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் இதில் நான் எண்ணெய் ஊற்றுறேன். கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் அல்லது நெய் எது வேணாலும் சேர்த்து செய்யலாம், ரெண்டுமே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு மாவு ஊற்றி இது மிதமான சூட்டில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால போட்ட உடனே டக்குன்னு செவந்துடும். செவந்துருச்சுன்னு உடனே எடுத்துட்டிங்கன்னா உள்ளே மாவாக இருக்கும். மிதமான சூட்டில் வச்சு வேக வைக்கணும், ஆனால் அதிகமாக வைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் ஓரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் செவந்து வரும். செவந்து வந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா திரும்ப நல்லா இந்த பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இந்த ரெண்டாவது தடவை திருப்பி விடும்போது கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். பார்த்து உடனே எடுத்துடணும். அவ்வளவுதான். இது நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். குச்சியை உள்ளே சொருகி பார்த்திங்கன்னா மாவு ஒட்டாமல் வரணும். அவ்வளவுதான். இதே மாதிரி இருக்க மாவு எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். சுவையான பாசிப்பருப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இது மாதிரி எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து நல்லா வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது. இனிப்பும் கரெக்டாக இருக்குது. இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.